வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indian Metals and Ferro Alloys 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. என்னுடைய பிஸ்னஸ் ஓவர்வியூ பார்த்துருவோம். ப்ரீவியஸ் பெர்ஃபார்மன்சஸில் வந்து ரெவென்யூ மிக்ஸுக்கு வந்து ஃபெரோ அலாய்ஸ் அண்ட் ஃபெரோக்ரோமில் 72.9% கான்ட்ரிபியூட் ஆயிருக்கு. பவர்லேருந்து 14.7% கான்ட்ரிபியூட் ஆயிருக்கு. மைனிங்லேருந்து 12.3% கான்ட்ரிபியூட் ஆயிருக்கு. லொகேஷன் வைஸ் நம்ம பார்க்கும்போது export, rest of world export மார்க்கெட்டை 88.4% டாமினன்ட் பண்ணுது. டொமஸ்டிக் மார்க்கெட்டில் 11.6%. அதுக்கப்புறம் இவனுடைய செக்மெண்ட் வைஸ்ன்னு பார்க்கும்போது ஃபெரோ அலாய்ஸ் 38%-ம், பவரில் 17%, மைனிங்கில் 8%, அதர்ஸில் வந்து 36% இருக்கு வருது அசட் பிரேக்கப்பில். இப்போ இவனுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஆப்ரேஷன்ஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இவன் வந்து என்ன பண்ணுறான்னாக்க டைவர்சிஃபிகேஷன் ஸ்ட்ராட்டஜியாக இவன் வந்து என்ன பண்ணுறான், இதுக்குள்ள எத்தனால் ப்ரொடக்ஷன்ஸ்குள்ளே இறங்குறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. எதுக்கு? ஃபெரோக்ரோம்ஸை வந்து அவங்களுடைய கெப்பாசிட்டி ப்ரோக்ராம்ஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஸ்டேட்மெண்ட்லேருந்து பார்த்துக்கிறோம். ஸோ இப்போ எக்ஸ்பேன்ஷனுக்குள்ளே போகிறான்னாலே அவனுக்கு வந்து ஃபியூச்சரில் மார்க்கெட் டிமாண்ட் வந்து அசஸ் பண்ணாமல் இப்போ என்ட்ராக மாட்டாங்கங்கிற ஒரு புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இவங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் பார்க்குறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் டிஜோரியாவில் என்ன பண்ணுறாங்க, 10 பேர் வந்து பாசிட்டிவாக சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் நெகட்டிவாக சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் நோ சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சப்சிக்வெண்ட்டாக ட்ரெண்ட் லைனில் நம்ம எடுத்து லீட் எடுப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் ஜோன் காட்டிட்டு இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக பிஇ அட்ஜஸ்ட் ஆச்சு, இன்னும் கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆகி அட்ஜஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து பொட்டன்ஷியல் இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கும் பாசிட்டிவாக காட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போவுமே பாசிட்டிவாக தான் இருக்கு. இன்னும் வந்து பொட்டன்ஷியல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து high interest coverage ratio maintain பண்றாங்க, ஹை லிக்விடிட்டி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ரிட்டர்னும் வந்து ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு 25 இருக்கு, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 18 இருக்கு, ஹையா இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பிஇயோட க்ரோத் டிடிஎம் பார்த்தோம்னா 0.6 இருக்கு, பாசிட்டிவா இருக்குங்கிறத வச்சுக்குவோம். அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.48, ஹை வாலட்டாலிட்டி.
இவங்க இதில் வந்து கன்சென்சஸ் யாரும் எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுக்கல, அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுக்கல. இப்போ இவனுடைய 2024 பெர்ஃபார்மன்சஸ், ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட்லாம் எங்கேயோ 7000%க்குலாம் போயிருக்கு. இப்போ நம்ம sorry, net cash flow வந்து 0.6லேருந்து 2023ல 0.6லேருந்து 43.7 கோடிக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 150 கோடியிலேருந்து 512 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃபார் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து கிட்டத்தட்ட 209 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாங்க. இது போன வருஷத்தை காட்டிலும் ஒரு 60 கோடி ரூபா கூட இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இவங்க வந்து ஃபினான்ஷியல் ரேஷியோஸ்ல பார்க்கும்போது இவங்க வந்து ரிட்டர்ன் வந்து ஹையா எடுக்கிறாங்கிறத பார்த்துட்டோம். ப்ராஃபிட்டபிலிட்டியும் ஹையா இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. எபிட்டா வந்து எபிட் பார்த்தோம்னா 19.82%ம் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 13.39%ம் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால இங்க புரிஞ்சுக்க முடியுது. பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் 6.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 13.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இதே ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ ஹையா இருக்கிறதையே இவன் மெயின்டைன் பண்ணணும். சப்சிக்வெண்ட்டாக asset and share holders fund increase ஆகும். இப்போ இவனுடைய 2024 ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 75% இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 4.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 73 அப்படின்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது போன வருஷத்தை காட்டிலும் 30 ரூபா கூட, அப்ராக்சிமேட்டா 30, சாதாரணமாக சொன்னா 32 ரூபா கூட. ஆனா அவன் 2022ல பார்த்தோம்னா 94 எடுத்திருக்கிறான். 94ல இருந்து பாதியா குறைஞ்சிட்டு திருப்பி மேலே ஏறி இருக்கு. சப்சிக்வெண்டா இந்த இயர் என்ன பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கிறத நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்ல அசஸ் பண்ணுவோம். இப்போ இவன் ரொம்ப கீழே இறங்குறதுக்கு பார்த்தோம்னா ரெவென்யூ வந்து டிடிஎம் ரெவென்யூ பார்த்தோம்னா 2758ன்னு இருக்கு. இப்போ Q3 வர்ற வரைக்கும், Q4 வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க நமக்கு என்ன எக்ஸாக்டா எடுத்திருக்கிறான்னு தெரிஞ்சு போயிடும். இப்போ இவனுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 70 கோடி ரூபா கம்மி. அப்ப ரெவென்யூ கம்மியாகுதுன்னா ப்ராஃபிட் கம்மியாகும், இபிஎஸும் கம்மியாகுங்கிற ஒரு லாஜிக் இருக்கு. பல நேரம் ரெவென்யூ கம்மியா இருக்கும், நெட் ப்ராஃபிட்டோ இபிஎஸ்லாம் கூட போயும் பார்த்துருக்குறோம். பட் ஒரு ஜென்ரல் லாஜிக். அப்போ கரெக்ஷன் ஃபர்ஸ்ட் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். கரண்ட் பெர்ஃபார்மன்சஸை நம்ம பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணுவோம். குவார்டர்லி ரிசல்ட்ல தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்றோம். நெட் ப்ராஃபிட் 14% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 5% குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வளர்ச்சியில இருக்கும்னா பூஸ்ட் ஆயிருக்கும். பட் இங்க வந்து நெகட்டிவா போயிருக்கு. அதனால வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாகுதோ அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறோம். சரி, Q to Q என்ன பண்ணிட்டு இருக்கு? அங்கேதான் வந்துருச்சு. இங்க இருந்தா டேர்ன் ஆகுதான்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபாய்க்கு டிசம்பர் மாசம் ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸும் 6 ரூபா குறைஞ்சு 17 ரூபா 30 பைசான் இருக்கு.
இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 77ன்னு இருக்கு. போன குவார்ட்டர்ல 80 எடுத்தா இந்த குவார்ட்டர்ல 77ன்னு இருக்கு. அதனால இது ஒரு டிக்ரீசிங் ட்ரெண்டு. போன குவார்டரையும் இந்த குவார்டரையும் கம்பேர் பண்ணும்போது டிக்ரீசிங் ட்ரெண்டு. ஆனா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய குவார்டர்லாம் கம்பேர் பண்ணும்போது, அதாவது ஒரு 4-5 குவார்டர் நம்ம கம்பேர் பண்ணும்போது இவன் மேலே இன்க்ரீசிங் ட்ரெண்ட்ல ஒரு சின்ன கரெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான் வருது. பட் ஓவராலாக நமக்கு வந்து கொஞ்சம் ரெவென்யூ கம்மி ஆகிறதுனாலையும் இது போன குவார்டரை காட்டிலும் கம்மியாக இபிஎஸ் எடுத்திருக்கிறதுனாலையும் ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் லீட் ஆகட்டும், அது ஃபர்ஸ்ட் குவார்ட்டருக்கு டேர்ன் ஆகுதா, ஃபோர்த் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வரட்டும், எந்த சைடு டேர்ன் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா முடிவு எடுத்துக்கலாம். ஆனால் ஃபியூச்சரில் டிமாண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து அவனுடைய ஸ்டேட்மெண்ட்லேருந்து பார்த்துக்கிட்டோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.94% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. 3 குவார்டரா எஃப்ஐஎஸ் கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய ஹோல்டிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறான். 3 குவார்டர்னா இப்போ ஜூன் மாசத்துக்கு 0.01%, அதுக்கப்புறம் செப்டம்பருக்கு 0.21%, இப்போ டிசம்பருக்கு 0.94% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். அடுத்தது வந்து அவன் சேல் பண்ணி ப்ராஃபிட் புக் பண்ணாம சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரீஸ் பண்றான்னா டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு அவங்க பெர்சீவ் பண்றாங்கன்னு நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது இவனுடைய புக் ப்ரைஸ் பார்த்தோம்னா 431ன்னு இருக்கு. ஃபேர் ப்ரைஸ் 867, கரண்ட் ப்ரைஸ் 578ன்னு இருக்கு. Fair price current price ratio 0.67ன்னு இருக்கு. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ 3 குவார்டர் வரைக்கும் குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னா 61.50ன்னு இருக்கு. இப்போ இவன் போன வருஷத்துக்கு இபிஎஸ் எவ்வளவு எடுத்திருக்கிறான்? 73ன்னு எடுத்திருக்கிறான். இப்போ வரைக்கும் நமக்கு 61.50ன்னு இருக்கு. ஸோ இப்போ அவன் 73 கிராஸ் பண்ணி மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி வாய்ப்பு இருந்தது அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் மேலே ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சப்சிக்வெண்ட் குவார்டர்ல, அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய குவார்டர்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணினாங்கன்னா ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவனுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் 61.50ன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் 20.50. இபிஎஸ் உடைய டிடிஎம் 77.50ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் 19.38. இப்போ இந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது, இந்த ரெண்டுத்தையும் பார்க்கும்போது இன்ஃபரன்ஸ் என்ன நம்ம எடுக்கிறோம்? எக்ஸிட் ஆக போறது 16, அதை காட்டிலும் இது ரெண்டுமே கூட இருக்கு. ஏன்னா 19.30 20.50 அப்படின்னா 19 20ன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ அதை காட்டிலும் இது கூட தான் இருக்கு. அதனால இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனை மினிமம் மீட் பண்ணா, சொதப்பிட்டாங்கன்னா கீழே இறங்கிரும். இதை காட்டிலும் கூட ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா பாசிட்டிவா வந்துச்சுனாக்க இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ இப்போ இந்த இடத்துல ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது நமக்கு எக்ஸிட் ஆகிறது காட்டிலும் கூட இருக்குங்கிறதுனால இதுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ்க்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல இது வந்து நமக்கு வந்து பார்க்கும்போது டிடிஎம் ரெவென்யூ டிடிஎம் நமக்கு பார்க்கும்போது கம்மியாக வர்றதுனால இவன் கம்மியாக சொதப்பிட்டான், 16க்கு கீழெல்லாம் எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது சப்சிக்வெண்ட்டாக டிக்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இபிஎஸோட டிடிஎம் டிக்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அது வரைக்கும் நமக்கு இந்த ஆவரேஜ் தான். ஆனால் மார்க்கெட் ஓவரால் மார்க்கெட்டே போட்டு தாக்கிட்டு இருக்கிறாங்க, இவனையும் தாக்குறான். இப்போ இவனுடைய இந்த இபிஎஸ்ல இந்த ஆவரேஜை மாத்திரமே எடுத்துட்டு போனான்னா 80.9 வரைக்கும் அடுத்த குவார்டர்ல தான், மார்ச் குவார்டர்லயோ இல்லாட்டி ஜூன் குவார்டர்லயோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். சப்சிக்வெண்ட்டாக ஆக்சுவல் ரிசல்ட் என்ன வருதோ அதை பேஸ் பண்ணி அடுத்தடுத்து வரக்கூடிய குவார்டருக்கு நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இவன் வந்து புல்லிஷ் ட்ரெண்ட்ல இல்லை, பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள தான் இருக்கிறான். பெரிஷ் ட்ரெண்டுக்கும் இன்னும் வரல. பெரிஷ் ட்ரெண்டுக்கோட மார்ஜின், அதாவது புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் பெரிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ரேஞ்சில் இருக்கிறான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனால் இவன் பெரிஷ் ட்ரெண்ட் சைடு கொஞ்சம் கூடவே எடுத்திருக்கிறான். அந்த மாதிரியான சூழல்ல இவன் வந்து 159லேருந்து 501 அப்படிங்கிற லெவல்ல இவன் வந்து இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 159லேருந்து 501ங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கும். ஆனால் இப்போ இவன் 570 அப்படிங்கிறதுல லெவல்ல இருக்கிறான். 570ன்னு போகும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த கேப்பு புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் பெரிஷ் ட்ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டுடைய கேப்புக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இவனுடைய எக்ஸ்போனன்ஷியல்ல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். நம்ம நேராக அங்கே பார்ப்போம். இப்போ சார்ட்ல வந்து நான் S4லேருந்து எடுத்திருக்கிறேன். S4க்கு கீழேயும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம எடுத்திருக்கிறோம். இது வந்து பெரிஷ் ட்ரெண்ட்லேருந்து கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச். நம்ம முதல்ல S4லேருந்து நம்ம பார்த்துடலாம். S4 479லேருந்து 490 மோஸ்ட்லி இங்கே சப்போர்ட் எடுக்கலாம். அதை கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க பெரிஷ் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 339லேருந்து 350 ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு, அதுக்கு கீழேனா 279லேருந்து 289 ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு. இல்லை நான் கீழே நான் பிரேக் ஆன ஸ்டேஜுக்கு இறங்குவேன்னு சொன்னான்னா 144லேருந்து 159 ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு. ஸோ இப்போ இவன் வந்து இப்போ எங்கே வரைக்கும் இறங்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது ஆக்சுவல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்ப்போம். இப்போ வரைக்கும் நமக்கு கீழே டவுன் ட்ரெண்ட் தான் காட்டிட்டு இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து S4ல சப்போர்ட் எடுத்து மேலே போறான்னு பார்ப்போம். S4 479லேருந்து 490, S3 684லேருந்து 701, S2 944லேருந்து 965. இப்போ வரைக்கும் போன இந்த வருஷம் 2024 அந்த சமயத்தில் வந்து ஹை வச்சிருக்கிறது S2 வரைக்கும் வச்சிருக்கிறான். அதுக்கு மேலே ஒரு ஸ்டெப் அப் அவன் மேலே ஏறுறான்னா S1 1264லேருந்து 1289 S1. இப்போதைக்கு நம்ம இந்த லெவலுக்கு வரைக்கும் பார்த்துக்குவோம். ஃபோர்த் குவார்டருடைய ரிசல்ட்டு இல்லாட்டி குவார்டர்லி ரிசல்ட் வரும்போது நம்ம அப்டேட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.